நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். sani peyarchi 2025 to 2027 March 29 இன்னைக்கு தான் மகா sani peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படி. இன்னைக்கு இரவு சனி பகவான் சரியா 8:46 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பல பேருக்கு இதுல குழப்பம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது 2026 தான் sani peyarchi அப்படின்னு சொல்லியிருக்கு, நீங்க என்ன இப்ப பெயர்ச்சி அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு பல பேர் நம்ம கிட்ட கமெண்ட்லயும் கேட்கறாங்க, தொலைபேசி வாயிலாகவும் கேட்கறாங்க. அவங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிடுறேன். திருக்கணிதம் அப்படிங்கிறது மிக துல்லியமான ஒரு பஞ்சாங்கம். ஆனா கோவில்ல ஏன் அதை கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னா, அந்த கால ஆகம விதிப்படிதான் அவர்களோட பூஜை புனஸ்காரங்கள், பெயர்ச்சிகள், திருக்கல்யாணங்கள் எல்லாத்தையுமே பண்ணி வைப்பாங்க. இதாவது இப்போ கரெக்டா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய உதயம் இன்னைக்கு காலையில 6:18 மணிக்கு அப்படின்னு வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லுது அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கம் 6 மணிக்கு அப்படின்னு சொல்லும். ஏன் 6 மணிக்குன்னு சொல்லுதுன்னா, சூரிய உதயம் 6 மணி, 6:18க்கு சூரிய வெளிச்சம் பூமியில பட போகுது. அந்த வெளிச்சம் வந்து சூரியன்ல இருந்து பூமிக்கு வர 18 நிமிடம் ஆகுது. ஆக சூரிய உதயம் வந்து 18 நிமிடத்திற்கு முன்னாடியே நடந்துருச்சு அப்படிங்கிறத துல்லியமா கணக்கு போட்டு சொல்றது அப்படிங்கிறது தான் திருக்கணித பஞ்சாங்கம். அந்த அடிப்படையில திருக்கணித பஞ்சாங்கப்படி sani peyarchi இன்னைக்கு தான். எல்லாரும் இன்னைக்கு 8:46 மணிக்கு எந்த கோவில்லையும் sani peyarchi அப்படிங்கிறது அனுசரிக்கப்படலை அப்படின்னாலும் குளிச்சு முழுவிட்டு சனி பகவானுக்கு ஒரு எள்ளு விளக்கு போட்டு உங்களோட வேண்டுதல்களை சனி பகவானை மனமுருக பிரார்த்தித்து சொல்லுங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கடகராசி நேயர்களே, sani peyarchi 2025 எப்படா இந்த sani peyarchi வரப்போகுது, சனி எப்படா பெயரப்போகுது அப்படின்னு ஒவ்வொரு நாளையும் காலாண்டரில் பார்த்து பார்த்து நாட்களை எண்ணி எண்ணி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்த ராசிக்காரர்கள் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ நீங்கள் 2.5 வருஷமா அகப்பட்டுக்கிட்டு கிடக்குறீங்க. மார்ச் 29 2025 எப்போதாண்டா வரும், நம்மளை பிடிச்சது விலகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. ஏன்னா அடி அப்படிங்கிறது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஏன்னா கடகராசிக்காரர்களோட சட்டையை கலட்டிட்டு பார்த்தோம்னா முதுகுல குத்தன காயங்கள் அப்படிங்கிறது எண்ணிலடங்காமல் இருக்கும். அவ்வளவு துரோகங்கள் அப்படிங்கிறத அஷ்டம சனி காலகட்டத்தில் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நம்ம சும்மா வார்த்தையில சொல்லிடலாம் கடகராசிக்காரர்கள் கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு.
அதை பட்டவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு வேதனை, எவ்வளவு ரணம், எவ்வளவு துரோகம், எவ்வளவு விரோதம். நம்ம நல்லது செய்யணும்னு நினைச்சவன் நம்மளை முதல்ல குத்துறான் பார்த்தீங்களா, அந்த வழி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அதையெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது தான் இருக்கிறதுலையே ஒரு மோசமான ஒரு காலகட்டம். உயிரை தவிர வேற எதுவுமே இல்லை, உயிர் மட்டும்தான் இருக்கு, அது கூட போயிட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு அடி அப்படிங்கிறது வாங்கியிருப்பீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செய்யாத பழிக்கு ஆளாயிருப்பீங்க. நம்ம தப்பே செஞ்சிருக்க மாட்டோம், நம்ம மேலே ஒரு பழி உழுந்து போயிருக்கோம், அபாண்டமாக குற்றச்சாட்டுக்கு ஆளாயிருப்போம், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்திருக்கும், நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. நம்ம கிட்ட 10 ரூபா காசு இருந்தப்ப நம்மளை சுத்தி இருந்தவன் ஒருத்தன் கூட இப்ப இருந்திருக்க மாட்டான். நம்ம ஃபோன் பண்ணா கூட எடுக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, ஆமா இவனுக்கு ஃபோன் பண்ணா இவன் ஏதாவது காசு கீசு கேட்பான் அப்படின்னு நம்மளை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போவாங்க. வாழ்க்கையோட விரக்தியோட உச்சத்துக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல லாப வீட்டுல குரு இருந்ததால ஓரளவுக்கு காசு பணம் அப்படிங்கிறது வந்திருக்கலாம். சில பேருக்கு வந்த காசு எந்த பக்கம் போச்சுன்னே தெரியாது. காசு வந்துச்சு எனக்கு தெரியும், ஆனா நீங்க இப்ப சொல்லிதான் ஜோசியரே எனக்கு ஞாபகமே வருது, காசு வந்ததே வந்ததுதான் வந்துச்சு, ஆனா எங்க போச்சுன்னே எனக்கு தெரியல. ஏகப்பட்ட அவமானம், ஆணுக்கு பெண்ணால் அவமானம், பெண்ணுக்கு ஆணால் அவமானம். வேலை செய்யற இடத்துல ஒரு பெண்ணு அபாண்டமா பழி என் மேல பழிய போட்டா, அதே மாதிரி பெண்களுக்கு ஒருத்தன் தேவையில்லாத என் மேல பழிய போட்டு விட்டு எனக்கு கெட்ட பேரை உண்டாக்கிட்டான். அது மாதிரி கூட சொந்த பந்தத்துல பழகுன இடத்துல இப்படி எல்லா இடத்துலையும் தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வம்ப விலைக்கு வாங்குறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம விலை கொடுத்தே வாங்கல, ஓசிலேயே நமக்கு வம்பு வந்துருச்சுங்கிற நிலைமை மார்ச் 29 2025 முடிய போகுது. சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலேருந்து விலகி பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போறார். 9ஆம் இடத்துக்கு சனி வரப்போறார். அற்புதமான ஒரு இடம் 9ஆம் இடம் அப்படிங்கிறது. அதாவது வசதி வாய்ப்புகளை தேடி கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது தான் பாக்கிய சனி. நீங்க எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானம். இப்ப ஒரு வரன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில ஒரு புரோக்கர் உங்கள்கிட்ட வந்து பார்ப்பார், எப்பா 4 வரன் இருக்கு பிடிக்கலாம் பாப்பா அப்படின்னு. அந்த அளவுக்கு கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி காரியங்கள் அப்படிங்கிறது நடக்கும். அது மாதிரி அஷ்டமஸ்தானத்துல சனி இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரிவு அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும். நிறைய பேர் வந்து மனைவி கோச்சிட்டு போயிருந்திருப்பாங்க, அப்பா வீட்டுக்கு போயிருப்பாங்க, வந்திருக்கவே மாட்டாங்க. அது மாதிரி காதல் உறவுகளில் பிளவு ஏற்பட்டு காதல் எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிருந்திருக்கோம். இது எல்லாத்தையும் இனிமேல் சனி ஒவ்வொரு நாள் கொண்டாந்து ஜாயின் பண்ணி வைப்பார். சரி போ, ஏதோ பிரிஞ்சு இவ்வளோ நாள் காலத்தை ஓட்டி விட்டேன், இனிமேல் ஒன்றா மண்ணா புலப்பாருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு வீட்டு சாப்பாடு அப்படிங்கிற சாப்பிட்ற நிலைமை கூட பலருக்கு வரும். ஏன்னா இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமாகியும் பிரம்மச்சாரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கட்டின வீடு குப்பையும் கூலமுமாக கடந்திருக்கும்.
கடையில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருந்திருப்போம், ஒரு நல்ல சோறு கிடைக்காது, தின்ன தட்டு கழுவாமல் கிடந்திருக்கோம். வீட்டை பார்த்தீங்கன்னாலே சுற்றுச்சூழல் அப்படிங்கிறதே அசுத்தமாக இருக்கும். எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் என்னமோ தெரில இப்படி தான் இருக்குது, நானும் பழகிட்டேன் அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் ஆளாயிருக்கும். இதுக்கு மேலே சுத்தபத்தமாக குடும்பம் ஒரு கோவில்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே உண்டான பிரிவினை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக இருப்பாங்க. கடன் அடையும், அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. கடனை பூரா அடைச்சிடலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களோட ராசிக்கு 10வது வீட்டை பார்த்தார், 2வது வீட்டை பார்த்தார், 5வது வீட்டை பார்த்தார். 3 வீட்டையும் சனி அடைச்சு விட்டார். 10ல் சனி பார்வை விழுந்தப்ப தொழில் ஃபுல்லாக காலி, போட்ட முதலெல்லாம் நட்டமாக போச்சு. 10 ரூபா கூட இப்போ இல்லை, இனிமேல் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் தொழில் தொடங்கணும், ஜீரோலேருந்து தான் வாழ்க்கையை தொடங்க போகிறேங்கிற நிலைமை. 2ஆம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதால குடும்பத்தையும் பிரித்து காமிச்சிருப்பார் சில பேருக்கு. இல்லை பிரியலைனாலும் குடும்பத்தில் ஒத்துமை இல்லை, 4 செவுத்துக்குள்ளே நமக்கு உள்ள சண்டை தான் நடக்குது. கணவன் மனைவிக்குள்ளே அரை மணி நேரம் மனசு விட்டு பேசினாலே சண்டை வந்துடுது அப்படிங்கிற நிலைமை. அது மாதிரி 2ஆம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதால நாம் ஏதாவது தெரியாமல் ஒரு வார்த்தையவும் விட்டு மாட்டியிருப்போம். நம்மளும் லேசப்பட்ட ஆள் கிடையாது, சுருக்கு சுருக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிவிட்டு அப்புறம் வாங்கி கட்டிக்கிற வேலை நடந்திருக்கும். 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், அதையும் பார்த்துவிட்டாரு, வேலை முடிஞ்சு போச்சா. 5ஆம் இடத்தையும் அவர் பார்த்துட்டாரு. பிள்ளைகள் வழியிலையும் நமக்கு மரியாதை இருக்காரு. நம்ம ஒன்று சொன்னால் பிள்ளைய கேட்காது, ஆய் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுது எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கத்திக்கிட்டு கிடப்போம். அது மாதிரி கடகராசி பெண்களாக இருந்தால் அப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடுது, அதெல்லாம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். இந்த நிலை அப்படிங்கிறது மாறும். அது மாதிரி பூர்வீக சொத்துலையும் பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. 5 சனி பார்த்து பூர்வீக சொத்துல கேஸ் வந்திருக்கும், பூர்வீக சொத்தை விற்க முடியாத போயிருக்கும். பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைச்சாலும் எவனும் வாங்க மாட்டான். பூர்வீக வீடு ஒன்று கிடக்குடா, பால் அடைஞ்சு போய் கிடக்கு, பார்த்தாலே எனக்கு கண்ணில் தண்ணி வருது, அந்த வீட்டில் நான் வாழ்ந்தேன், பிறந்தேன், வளர்ந்தேன், இப்போ என்னால் எடுத்து கட்ட முடியல, ஒன்றும் பண்ண முடியல, இந்த நிலமெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே மாறும். இப்போ சனி வந்து பாக்கியஸ்தானத்துல இருந்துக்கிட்டு உங்களோட ராசிக்கு 11, 3, 6 இந்த 3 வீட்டை பார்க்க போறாரு. இந்த 11ஆம் வீட்டை சனி பார்க்குறாரு இல்லைங்களா, லாபம் அப்படிங்கிறது லேசாக கொஞ்சம் குறையும். அதாவது கடுமையாக உழைச்சா ஒரு 100 ரூபா கிடைக்கும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்தோம்னா ஒரு 90 ரூபா கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. சனி பார்க்குற இடத்த கொஞ்சம் பலவீனப்படுத்துவார். இந்த மாதம் நமக்கு ஒரு 10,000 கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வேலையை ஆரம்பிச்சோம்னா ஒரு 9,000 கிடைக்கும். கொஞ்சம் பொக்கையாக தான் கிடைக்கும். நான் சும்மா வாரி கட்டிடுவீங்கன்னு சொல்லி அதில் பிரயோஜனம் கிடையாது. கொஞ்சம் லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாட்டியும் நட்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு வேலை இல்லை. நம்ம 10 ரூபா மிச்சப்படுத்தலாம் சம்பாரிச்சு. அதுக்காக வீடு கட்டலாம், கார் கட்டலாம், மனம் வாங்கலாம், அந்த இதெல்லாம் இல்லை, ஓடும். போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் போதும்னு நினைக்கிறத விட 10 ரூபா கூடுதலாக கிடைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. 3ஆம் வீட்டில் சனி பார்வை விழுது அப்படிங்கிறப்ப சகோதர உறவுகளுக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டை அப்படின்னா கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பமான வரைக்கும் அண்ணன் தம்பி ஒரே வீட்டில் குடும்பமாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரிஞ்சுக்கிறது நல்லது. அவர் அந்த பக்கம் இருந்துக்கிட்டு நான் இந்த பக்கம் இருந்துக்கிட்டு, இல்லை எங்கேயோ ஒரு வாடகைக்காக ஒரு வீட்டை பார்த்து பிரிஞ்சு போய்க்கிறது நல்லது. இல்லை ஜோசியரை ரெண்டு பேருமே இப்போ தனித்தனி வீடாக தான் இருக்கும், ஆனால் பக்கத்து பக்கத்தில் இருக்குது அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்புகளை குறைச்சிக்கணும். அவர் சாயந்தரம் வீட்டுக்கு வராரா, நீங்கள் காலையில் வீட்டுக்கு போகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம ஏதோ நல்லது கெட்டதுன்னா பார்த்துக்கிறீங்களா போகிறீங்களா, இந்த அண்ணன் கூட கூடி வளருது, பங்காளிகளுக்குள்ள அண்ணன் தம்பிகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் வச்சுக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. கொடுத்துருந்தா இப்பயே வாங்கிக்கிங்க.
வாங்கியிருந்தா இப்பயே கொடுத்துருங்க, இல்லாட்டி அது பிரச்சனையை தான் உண்டாக்கி விடும். அது மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள பாக பிரிச்சுக்கிறதுனா இப்பயே பிரிச்சுங்க, அதுக்கப்புறம் தேவையில்லை. அது மாதிரி 6ஆம் இடத்த சனி பார்வை விழுவுது, இது ரொம்ப சிறப்பு அப்படின்னு தான் இதை சொல்லணும். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், நோய், கடன், பகை, எதிரிகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடத்துல சனி பார்வை விழுவுதுங்கிறப்ப உங்களோட சொந்த தேக ஆரோக்கியத்தில் இருக்கிற பிரச்சனையை சனி சரி பண்ணிடுவார். பொதுவாக அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர் திடீர்னு மாற வலிக்கிற மாதிரி இருக்கும், தோலை வலிக்கிற மாதிரி இருக்கும், முதுகு வலி இருக்கும், நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குடா அப்படிங்கிற மாதிரி ஒரு சோம்பலாகவே இருந்திருப்பீங்க. என்னமோ இப்போ உடம்புல என்னமோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி அந்த நிலை வந்து இப்போ மாறிடும். கவலைப்பட வேண்டியதில்லை. நோய் நொடி இருக்காது, பெருசாக மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்காது. அது மாதிரி கடன் அடைச்சிடலாம். ரொம்ப கடனால் கலங்கி போயிருந்திருப்பீங்க அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்த காலகட்டத்தில். ஃபோனை எடுத்து யார்ட்டையாவது அர்ஜென்ட்டுக்கு 10 ரூபா கேட்கணும்னு தேடினோம்னா நம்ம கொடுக்க வேண்டிய லிஸ்ட்டு தான் இருக்குமே ஒழிய நமக்கு கேட்குற மாதிரி ஒருத்தன் லிஸ்ட்டும் இருக்காது. அம்மா கடன் ஆகி போச்சு, எப்படி வந்துச்சுன்னே தெரியல எனக்குங்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த கடன்லாம் அடைச்சிடலாம். நகை நட்டு பூரா பேங்கில் கிடக்கும். நோட்டீஸ் வந்தாலே வீட்டில் சண்டை நடக்கும். இதுக்கு நோட்டீஸ் வந்துருச்சு, மூட்டு தர மாட்டேங்கிற, அதை செய்ய மாட்டேங்கிற, இதை செய்ய மாட்டேங்கிறேன்னு அதாலேயே நமக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இப்போ அந்த நகையெல்லாம் மூட்டுட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி எதிராளிகள் பகையாளிகள் இருந்தால் விலகி போயிடுவாங்க. வேலை செய்கிற இடத்துல நமக்கு எதிராளி இருப்பான், நம்ம கூடயே இருந்துட்டு நம்ம குழி பறிப்பான், எல்லா வேலையும் நடக்கும். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இப்போ ஓடி ஒளிஞ்சிருவாங்க, உங்ககிட்ட அண்ட மாட்டாங்க. உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவன் மட்டும்தான் உங்க பக்கத்தில் இருப்பான். உங்களுக்கு எதிரின்னு ஒருத்தன் இருந்தான்னா அவன் தானாகவே அழிஞ்சு போடுவான். நீங்கள் அவனை ஒன்றும் தேடலாம் வேண்டியதில்லை. தானாகவே நமக்கு கெட்டவன் ஒருத்தன் இருந்தான், நமக்கு கெடுதல் நினைக்கிறான் அப்படின்னா எண்ணம் போல அவனே கெட்டு போடுவான். ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்த்துறாரு அப்படிங்கிறப்ப அவன் எங்கே தலையில நின்று தண்ணி குடிச்சு நமக்கு பின்னாடி நின்று குழி தோண்டினாலும் அதே குழியில அவனே விழுவான். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தா போதும். அப்படி ஒரு அற்புதமான sani peyarchi அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். திறமை இருக்கு, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்கும் திறமைக்குரிய வாய்ப்பு வரும். அதை கெட்டியாக பிடிச்சிங்க. சனி கொடுக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு மாதிரி இதை பயன்படுத்திங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். காசு பணம் 10 ரூபா கிடைக்கிறப்ப ஏழைபாளைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சா உடை எடுத்து கொடுங்க, ஒரு காலணி செருப்பு எடுத்து கொடுங்க. இந்த மாதிரி தானம் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. இந்த sani peyarchi கடகராசிக்காரர்களுக்கு ஒரு சரித்திரம் படைக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும். வாழ்த்துக்கள்.